ஹாய், வணக்கம். Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான அதாவது சாம்பார் செஞ்சு சாம்பார் யார் செய்கிறது, அது பருப்பு யார் வேக வைக்கிறது, அந்த மாதிரி சாப்பாடுறதுக்கும் சாம்பார் சாப்பிட்றதுக்கும் குழம்பு சாதம் சாப்பிட்றதுக்கும் சில பேருக்கு போர் அடிக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி நாளில் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வச்சு ஒரு சத்தான வெஜிடபிள்ஸ் வச்சு சாதமும் செஞ்சு வச்சிடலாம். அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. அதை வச்சு நம்ம எப்படி ஒரு குடைமிளகாய் முட்டைக்கோஸில் கொஞ்சம் சீஸும் போட்டு எப்படி சாப்பாடு செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அதுக்கு கொஞ்சம் பொடி மட்டும், அதாவது வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். சின்ன ஒரு சிம்பிளான ஐட்டம்ஸ் வச்சு. அதுக்கு வந்து இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஃபியூ ட்ராப்ஸ், ஒரு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் தாங்க இது, கால் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதில் ஒரு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதை வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிவப்பாக. இதை வந்து நல்லா ரெட் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு பருப்பு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா சிவப்பாயிடுச்சு. இப்போ அதில் ஒரு 4 கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா இந்த மிளகாயை ஒரு 3 மிளகாய் போட்டுடலாம். போட்டு இப்போ கொஞ்சம் தேங்காய் தூள் இதையும் பீசஸையும் இதில் போட்டு வறுத்துட்டு இப்போ இந்த மிளகாய் கொஞ்சம் செவக்கட்டும். இது கொஞ்சம் லென்த்தியான மிளகா. வீட்டில் நார்மல் மிளகாய் இருந்தாக்கா ஒரு சின்ன சைஸ் இருந்தால் ஒரு 4 மிளகாய் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரம் கம்மி. நம்ம குடமிளகாய் ஆட் பண்ண போகிறோம், அதுலேயே கொஞ்சம் லைட்டாக காரம் வரும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த தேங்காய் இந்த மாதிரி பீசஸ் இவ்வளோ சேர்த்துக்கலாம், போதும். இதையும் ஒரு வறுத்துட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு கொஞ்சம் சூடுலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து இதை பொடிச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இது சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கோஸை ஒரு இதில் வந்து பாதி கோஸ் இது வந்து இந்த மாதிரி தூள் தூளாக நறுக்கி வச்சுக்கணும். இது வந்து ரைஸில் மிக்ஸ் பண்ண போகிறதுனால நல்லா சின்ன சின்னதாக இது பாருங்கள் எவ்வளோ பொடி பொடியாக இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரே ஒரு குடமிளகாயை இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதையும் இந்த வெங்காயம் கோஸ் இதையும் எல்லாம் நீட்டாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பொடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் பொறு பொறுன்னு இந்த மாதிரி பொடிச்சிக்கிட்டாக்கா சூப்பராக இருக்கும். தேங்காவும் சேர்த்து பொடி பண்ணும்போது எவ்வளோ நல்லாயிருக்கு. இதை இப்படி ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ இந்த கடாயை இதில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இதில் வச்சாச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது ரைஸை வந்து நம்ம வடித்து இந்த மாதிரி ஆற வச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் இதெல்லாம் தாளிக்க போகிறோம். கொஞ்சம் கடுகு விட்டுட்டு கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சிவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். நல்லா வெடிச்சிட்ருக்கு. இப்போ கொஞ்சம் நிலக்கடலை இதுக்கு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நிலக்கடலையும் வறுத்து இந்த மாதிரி தோலெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் நிலக்கடலையும் லைட்டாக செவக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது குடமிளகா இதில் சேர்த்துடலாம். குடமிளகாயை சும்மா ஒரு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இது ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. குடமிளகாயை எப்போவுமே கொஞ்சம் லைட்டாக கரு கருன்னு வந்தால் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு வதக்க வதக்கிட்டு இப்போது கோசியும் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ தூள் தூளாக நறுக்கி வச்சுருக்கு. இதுதான் இந்த மாதிரி தான் கட் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் ரைஸ்க்கு. இப்போ நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்க விட்டுடலாம். இப்போ நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்சு சால்ட் இந்த காயில் ஏறத்துக்காக கொஞ்சமாக சால்ட் இதில் சேர்த்துட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இந்த தட்டு எடுத்து கொஞ்சம் காய் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். வெஜிடபிள்ஸ் வந்துருச்சா பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கியிருக்கான்னு ஒரு தடவை பார்த்துடலாம். போதும், ஓரளவுக்கு நல்லா சூப்பராக வதங்கியிருக்கு. இப்போ வந்து இந்த பொடியை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறத இதில் சேர்க்கலாம். சூப்பராக கமகமகன்னு நல்லா வாசனையோடு அருமையாக இருக்குது இந்த பொடியை சேர்த்திங்கனாக்கா. இப்போ இந்த பொடியை சேர்த்து ஒரு தடவை வதக்கி கொடுத்துட்டு இந்த பாருங்கள் வடித்து வச்சுருக்கிற இந்த ரைஸை வந்து இதில் சேர்த்துடலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னாக்கா, இப்போ வந்து இதுக்கு காய்க்கு மட்டும் லேசாக தான் உப்பு போட்டேன். இப்போது இந்த ரைஸுக்கு தேவையான உப்பு வந்து இதில் சேர்த்துடலாம். இது வதங்கிட்டே இருக்கட்டும். இது ஒரு செகண்ட் மூடி வச்சுட்டு ஒரு வதக்கிட்டு நிலக்கடலையும் போட்டு இந்த மாதிரி கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்து இந்த இதில் வந்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷலாக சேர்க்க போகிறோம். அது வந்து ரொம்ப ஆப்ஷனல் தான் அது, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாக இப்போ எல்லாருமே வீட்டில் அதெல்லாம் நார்மலாக எல்லாருமே வச்சுருக்கிறது தான். இதை வந்து வதக்கிட்டு இப்போ ஒரு செகண்டு நல்லா இதில் வந்து அந்த உப்பு காரம்லாம் ஏறட்டும். இந்த தட்டை வந்து கொஞ்சம் நேரம் மூடிட்டு அதுக்குள்ளே பாருங்கள், இந்த சீஸ் பாருங்கள், இது மாதிரி ஒரு சீஸ் ஒரு பீஸை வந்து நம்ம இது வந்து துருவுறது வந்து கஷ்டம். அதனால நம்ம சின்ன சின்ன பீசஸ்க்கெலாம் செஞ்சு இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் செஞ்சு கொஞ்சம் இதை மாதிரி சின்ன சின்ன இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இதை வந்து சின்னதாக சின்னதாக இப்படி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ரைஸில் சேர்க்கும்போது நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் குட்டி குட்டியாக இந்த மாதிரி இது சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி நல்லா ரிச்சாக ஹோட்டல்ஸில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த சீஸை மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு உடம்புக்குமே இந்த பால் பொருட்கள் எது சேர்த்தாலும் ரொம்ப ஹெல்த்தி. அதனால் இப்போ வந்து இந்த தட்டை எடுத்துட்டு நம்ம வந்து இப்போது சாப்பிட போகிறோன்றதுக்கு முன்னாடி தான் வந்து நம்ம இந்த ரைஸையே நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இந்த சீஸ் எல்லாம் இதில் சேர்த்துட்டு இதில் சாப்பாட்டில் பட்ட உடனேயே அந்த ஹீட் பட்ட உடனே அது வந்து உருக ஆரம்பிச்சிடும். அந்த சீஸ் வந்து உருக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நல்லா இதை வந்து ஒரே ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதை பாருங்கள், இதை வந்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பார்த்திங்களா, சீஸ் சேர்த்த உடனே அருமையாக இருக்கும். இந்த சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது குடமிளகாயோட இந்த கோஸோடு சேரும்போது அது ஒரு ஹோட்டல் நம்மளை போய் சாப்பிட்ற அந்த ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா கட் பண்ணி வச்சுருக்க தூள் தூளாக இதை வந்து இதில் சேர்த்துடலாம். ஆக்சுவலாக கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்து இந்த இதில் வந்து சர்வ் பண்ணும்போது எவ்வளோ நல்லா இருக்குன்றது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக லைக், ஷேர், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அருமையான ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு பவுலில் வந்து ஃப்ரைட் ரைஸ் கொடுப்பாங்க. ஆனால் அஜினாமோட்டோ அது இதெல்லாம் சேர்க்காத ஒரு நல்ல ஒரு ரைஸ் இது. இது வந்து நம்ம மசாலா வறுத்து போடுறது வந்து ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் வறுத்து போடுறோம். அருமையான ஒரு ரைஸ் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கோசும் குடமிளகாயும் வச்சு நம்ம செஞ்சுருக்கிற இந்த சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து இதாக நினச்சிடாதீங்க. இது வந்து சாப்பிட்டு பார்த்ததுல நம்ம ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருந்தது. சீஸ் வேறு போடுறோம் இல்லைங்களா, அருமையாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல பெஸ்ட்டாக ஒரு நல்ல ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். அது கூட ரெசிபியே முடிஞ்சிருச்சு. அடுத்த கதை அடுத்த ரெசிபி போடும்போது கண்டிப்பாக பாருங்கள். நான் அப்போ சொல்கிறேன், ரொம்ப டச்சிங்காக இருக்கும் அந்த ஸ்டோரி வந்து. Thanks for வாட்சிங்.